வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. மணி இப்போது ஆறேகால் ஆகுது. இன்னும் கொஞ்சம் சீக்கிரம் எழுந்திரிச்சிட்டு வீட்டு வேலைலாம் முடிச்சிட்டேன். நைட்டு இப்போலாம் தூங்குறது கொஞ்சம் லேட் ஆகிடுது. பேரன் கூட ஜாலியாக விளையாடி விளையாடி டிவி கிவி பார்க்குறதுக்கு அதுக்கோசரம் ஒய்ஃப் தூங்கிட்டு இருக்காங்க. நம்ம வந்து சில்லறை வேலைலாம் முடிச்சாச்சு. உங்களை பார்த்தாலே தெரியும், ஓகேவா? இப்போது மணி ஆறேகால் ஆகுது. என்னடா இவ்வளோ சீக்கிரம் எழுந்திரிச்சுன்னு கேட்குறீங்களா? எங்கள் அப்பா இருப்போ இவ்வளோ சீக்கிரம் எழுந்திரிச்சிருவேன். இப்போது இன்றைக்கி வந்து சிறுவாபுரி முருகன் கோவில் போகலான்ட்டு இருக்கேன். ஒரு வேண்டுதல், ஒரு பத்து வாரம் போகணுன்ட்டு. திங்கக்கிழமைலேருந்து திங்கள் திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி இந்த நாலு நாள் ஏதாவது ஒரு நாள் வார வாரம் போயிட்டு வரலான்ற பத்து வாரம். ஏன்னா செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை கூட்டம் அபரிமிதமாக இருக்கும். முக்கியமாக செவ்வாய்க்கிழமை வந்து எக்கச்சக்கமாக இருக்கும் கூட்டம். சாமியை பார்க்கறது அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரம் ஆகிடும். இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை கொஞ்சம் ஃப்ரீயாக தான் இருக்கும். இன்னைக்கு திங்கக்கிழமை கொஞ்சம் ஃப்ரீயாக தான் இருக்கும் இல்லையா? அதான் கிளம்பிட்டேன். தம்பி நல்லா தூங்கிட்டு இருக்கான். அவன் முழிச்சிருந்தான்னா அவன்கிட்ட சொல்லிவிட்டு, சூரிய நான் வரதுக்கு ஒம்பது பத்தாயிடும் வந்து குளிப்பாட்டுறேன்னா அமைதியாக இருந்துருவான். சப்போஸ் அவன் தூங்கிச்சு எந்திரிச்சு நான் இல்லைன்னு வச்சுக்கலேன், ஒரு மாதிரி நர்வஸ் ஆகிடுவான். அப்படியே மேலேயே பார்த்து உட்காந்துருப்பான். இப்போ அவன் முழிச்சிருந்தான்னா அவன்கிட்ட சொல்லிட்டு போவேன், இல்லாட்டி சொல்லாமல் போயிடுவேன். பார்க்கலாம் என்ன பண்ணும். வாங்க, முருகனுடைய அருள் எல்லாருக்கும் சேர்த்து நான் வேண்டிக்கிறேன். ஒரு பத்து வாரம் போகணுன்ட்டு வேண்டிகிட்டு இருக்கேன். என்வி சுத்தமாக எடுத்துக்கிறது கிடையாது. புரட்டாசி முடிஞ்சுது, சஷ்டி முடிஞ்சுது, இன்னும் சிக்கன் மட்டன் எதுவுமே கை தொடல. அப்படியே விட்டுலான்னு கூட தோணும் சில சமயத்தில். சரி ஓகே, கீழே போகலாம் வாங்க. தம்பி எந்திரிச்சிட்டு இருப்பானா இல்லையா அப்படியே பார்த்தா தெரியும். வாங்க. ஐயோ சாரி, கை பட்டோன்னு கீழே விழுந்துச்சு. நல்லா தூங்கிட்டு இருக்கான். ஸோ டிஸ்டர்ப் பண்ணல. அவன் எந்திரிக்கிறதுக்குள்ளே போயிட்டு வந்துடலான்ட்டு. க்ளௌடியாக வேறு இருக்கு வானம். சரி வாங்க, முருகன் கோயிலுக்கு போகலாம்.